Welcome to 5 Minute Videos. Social மீடியாவில் நாம post பண்ணுற ஃபோட்டோஸ் அண்ட் மீம்ஸ்க்கு ஆப்வியஸ்லி ரெஸ்பான்ஸ் வரும் தான். அதில் சில comments நல்லா இருக்கும், பட் சில comments அவ்வளோ நல்லதாக இருக்காது. இப்படி வர்ற பேட் comments நமக்கு வருத்தமாக தான் இருக்கும். அதுலேயும் நம்மளோட கிரியேஷன் சம்மந்தமாக வர்ற பேட் ரிவ்யூஸ்க்கு, அதுவும் சில ரிவ்யூஸை பார்த்து நாம ரொம்பவே காண்டாவோம். சில சமயங்களில் அதுக்கு நாம ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சு அதுவே comments ல ஒரு பெரிய சண்டையாக ஓடிட்டு இருக்கும். அண்ட் மேக்சிமம் அது அதோட நின்று போயிடும். ஆனால் இங்கே ஒருத்தர் அப்படி வந்த ஒரு பேட் ரிவ்யூவுக்காக ஒரு எக்ஸ்ட்ரீமான ஸ்டெப்புக்கு போயிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ரிச்சர்ட் பிரிட்டன் இங்கிலாந்தோட லண்டன்ல வாழ்ந்து வரக்கூடிய ஒரு எழுத்தாளர். இவரோட புத்தகங்களை அமேசான், வாட்பேட் உட்பட சில சைட்ஸ்ல பார்க்க முடியுது. இவர் ஒரு பெரிய எழுத்தாளரெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன ரைட்டர் தான். அண்ட் இவரால் 2015 டைம்ல எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் the world rose. இதை எழுதுனதும் வழக்கம் போல பப்ளிஷ் பண்ணிட்டு தன்னோட social media சைட்ஸ்ல இதை பத்தி ப்ரமோட் பண்ணியிருக்காரு ரிச்சர்ட். இதை பார்த்துட்டு ஒரு பொண்ணு அவரோட the world rose புக்கை வாங்கி படிச்சிருக்காங்க. பட் அது அவங்களுக்கு பிடிக்கல போல. அதனால இந்த புக்கை பத்தி அவரோட social media போஸ்டுக்கு கீழே இந்த புக்குக்கு நெகட்டிவான ரிவ்யூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க என்ன எழுதுனாங்கன்னு தெரியல. இதை பார்த்ததும் அதோட ஆத்தர் ட்ரிகர் ஆயிருக்காரு. உள்ள போய் அந்த ரிவ்யூ கொடுத்தது யாருன்னு தேட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ப்ரொஃபைலை கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்தியே யாருன்றதையும் தேட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தேடும்போது அந்த ரிவ்யூ கொடுத்தது ரோலண்ட்ன்ற ஒரு பொண்ணு தான்னு தெரிய வந்தது. அண்ட் அவங்க லண்டன்ல இருந்து பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்த கிளாஸ்கோன்ற ஒரு டவுன்ல இருந்தது தெரிய வந்திருக்கு. உடனே ஒரு காரை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை பழி வாங்கறதுக்காகவே வன்மத்தோட கிளம்பி இருக்காரு. கிளாஸ்கோ போய் அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு தேடும்போது அந்த பொண்ணு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்ததையும் கண்டுபிடிச்சிட்டு அவங்க வேலைக்கு போனதும் அவங்க பின்னாடியே போய் ஒரு ஒயின் பாட்டிலை எடுத்து அந்த பொண்ணு தலையிலேயே அடிச்சு உடைச்சிருக்காரு. கட் பண்ணா போலீஸ் இவரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணை ட்ரீட்மெண்ட்காக ஹாஸ்பிட்டல் அனுப்பி இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு மனுஷன் இது மட்டும் இல்லாம வேற ஒரு தப்பையும் செஞ்சிருப்பது. என்னன்னா இந்த இன்சிடென்ட் நடந்தது 2015. ஆனா 2014 டைம்ல தன்னோட காலேஜ்ல ஒன்னா படிச்ச ஒரு பொண்ணை ஆன்லைன்லயே அவங்க எங்கெங்க போறாங்கன்னு ஸ்டாக் பண்ணி 2 முறை நேர்லயே போய் அவங்கள பார்த்திருக்காரு. இதுல அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. இதை எதுக்கு பண்ணியிருக்காருன்னா ஸ்டாக்கிங் சம்பந்தமா அவர் எழுத இருந்த ஒரு புது புக்குக்காக இதை ஒரு பண்ணியிருக்காரு. இன்டர்நெட்ல தொடர்ந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே கோர்ட்ல அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் சில காலம் இன்டர்நெட்டையே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. தன்னோட ஒர்க்குக்கு bad review தர்றவங்க மேல கடுப்பாகிறது ஒரு இயற்கையான விஷயம்தான். அதுக்காக அவங்கள தேடி போய் பழி வாங்குறதெல்லாம் ரொம்பவே டூ மச்னு தான் சொல்லணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.